big boss season 8ல் nominate ஆனவங்க யார் அப்படின்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். தீபக், ரயான், ராணவ், அருண், பவித்ரா, விஷால், ஜாக்லின், மஞ்சரி அப்படின்றது நமக்கு தெரியும். இதில் யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நேற்று நைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை 12 மணியோட ஓட்டிங் முடிஞ்சு போச்சு. அதோட ரிசல்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். தீபக் தான் தொடர்ந்து முதலிடத்துல இருக்கிறாரு. 1,15,384 ஓட்டு வாங்கியிருக்காரு. இதை நம்ம பர்சன்டேஜில் பார்த்தோம்னா 14.56%. ரெண்டாவது இடத்துல ரயான் இருக்காரு. 1,13,102 ஓட்டு வாங்கியிருக்காரு. 14.27% வாங்கியிருக்காரு. ரயான் ரெண்டாவது பிளேஸில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி அந்த டிக்கெட்டு ஃபினாலேக்கு வச்ச எல்லா டாஸ்க்லையுமே அவர் வின் பண்ணி அதிகமானது வச்சிருக்காரு. ஸோ அவர் டிக்கெட்டு ஃபினாலே வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ராணவ் பார்த்தீங்கன்னா 12.76% இருக்குது. 1,01,109 ஓட்டு வாங்கியிருக்காரு. அடுத்து அருண் 95,749 ஓட்டு வாங்கியிருக்காரு. 12.08%. அடுத்து நம்ம பவித்ரா இருக்காங்க. 94,716 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது பர்சன்டேஜில் 11.95%. அடுத்தது விஷால் 94,606 ஓட்டு வாங்கியிருக்காரு. 11.94%. எப்போதும் முதலிடத்துல இருந்துகிட்டு இருந்த ஜாக்லின் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த சில வாரங்களாக முதலிடத்துல இருந்தாங்க. ஆனால் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பின்தங்கியே தான் இருந்தாங்க. ஜாக்லின் 11.84% தான் வாங்கியிருக்காங்க. 93,793 ஓட்டு. கடைசி பிளேஸில் மஞ்சரி இருக்காங்க. 83,853 ஓட்டு வாங்கி 10.58%-ல் தான் இருக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு நிலவரப்படி பார்த்தோம்னா மஞ்சரி இன்னைக்கு வெளியிலையும் நாளைக்கு ஜாக்லின் வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை மாற்றி அனுப்ப போகிறாங்களா அப்படின்றதும் நமக்கு தெரியல. டோட்டலாக எவ்வளோ ஓட்டு போலாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7,92,312 ஓட்டு. So ticket to finale Rayan வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஏதோ ட்விஸ்ட்டு சொல்லியிருக்காரு big boss. அது என்ன ட்விஸ்ட் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு ஓட்டு நிலவரப்படி பார்த்தா இந்த வாரம் மஞ்சரியும் ஜாக்லின்னு வெளியில் போவாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. மேபி பார்த்தீங்கன்னா இந்த big boss season 8-ஐ வின் பண்ணுறவங்க தீபக், ரயான் அண்ட் முத்துக்குமார் இவங்க 3 பேர்த்துல யாராவது தான் இருக்குன்ற மாதிரியும் தோணுது. பார்ப்போம், எல்லாத்துக்குமே விட இன்னும் சில வாரங்கள்லேயே நமக்கு கிடைச்சிரும்.